இப்போது ஆட்சி பெற்ற அரசாங்கம் இன்னும் அவர்களது பட்ஜெட் போன மாதம் தான் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இன்னும் அவர்களது அபிவிருத்தி ஆரம்பிக்கவில்லை. நாங்கள் கொண்டு வந்த அபிவிருத்தி தான் இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. பல கோடிக்கணக்கான அபிவிருத்திகளை செய்த நான் இன்னும் பல இடங்களுக்கு சென்று அந்த அபிவிருத்திகளை இன்னுமே நான் திறக்காத ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறு கோடான கோடி ரூபாய்கள் மனையிலே நாங்கள் கொடுத்த அந்த பணி இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. 6ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த தேர்தலிலே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பெற்றுகிறோம்.
கடந்த காலங்களில் உதயன் கம்மன்பில போன்றவர்கள் இனவாத ரீதியாக இந்த நாட்டை குழப்புவதற்கான செயற்பாடுகளை முன்னின்று செயற்படுத்தியவர்களில் முக்கியமானவராக கருதப்படுபவர் இந்த உதயன் கம்மன்பில. அவர் இன்று பிள்ளையானுடன் இணைந்து அவரது சட்டத்தரணியாக செயற்பட முன்வந்திருப்பது என்பது இது ஒரு பெரிய ஒரு சதித்திட்டத்தின் ஆரம்ப புள்ளியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். இவர்கள் இருவருக்கும் இடையான உறவானது இந்த நாட்டின் அச்சுறுத்தலான விடயங்களை செயற்படுத்தினவர்களாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எங்கள் மத்தியில் எழுகின்றது. மக்கள் இவர்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனி வரும் காலங்களில் இவர்கள் தொடர்பான தகவல் பல வெளியிடப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.